Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holiday.
காருக்கு பெட்ரோல் போட்ட போலீஸ், பணம் கேட்ட பங்க் ஊழியர், காவலர் செய்த விபரீத செயல். கார் பென்னட்டில் ஊசலாடிய உயிர். கேரளாவை உலுக்கிய சிசிடிவி. கேரள மாநிலம் கண்ணூர் நகர போலீஸ் எல்லைக்குட்பட்ட போலீஸ் நிலையத்தில் காவல் ஓட்டுநராக பணி செய்து வருபவர் சந்தோஷ்குமார். இவர் கடந்த ஜூலை பதினான்காம் தேதி தனது காருக்கு பெட்ரோல் நிரப்ப அருகில் இருந்த பெட்ரோல் பங்குக்கு சென்றுள்ளார். அங்கு பெட்ரோல் பங்க் ஊழியர் அனில் என்பவர் காவலர் சந்தோஷ்குமாரின் காருக்கு பெட்ரோல் நிரப்பியுள்ளார். அப்போது இரண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் நிரப்பிய நிலையில் காவலர் சந்தோஷ்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மீதி பணத்தை காவலரிடம் பெட்ரோல் பங்க் ஊழியர் அனில் கேட்டுள்ளார். ஆனால் காவலர் சந்தோஷ்குமார் மீதி பணம் கொடுக்காமல் காரை எடுத்துச் செல்ல முயன்றுள்ளார். உடனே சுதாரித்துக் கொண்ட பெட்ரோல் பங்க் ஊழியர் அனில் பணம் கொடுக்காமல் சென்ற காவலரின் காரை வழிமறிக்க முயன்றார். இதனால் ஆத்திரம் அடைந்த காவலர் சந்தோஷ் பெட்ரோல் பங்க் ஊழியர் அனில் மீது காரை ஏற்றினார். இதில் அனில் காரின் பென்னட் மீது சிக்கிக் கொண்டார். ஆனால் அப்போதும் காரை நிறுத்தாமல் காவலர் சந்தோஷ்குமார் ஓட்டிச் சென்றதால் சுமார் ஒரு கிலோமீட்டர் வரை காரின் பென்னட்டில் பெட்ரோல் பங்க் ஊழியர் அனில் சிக்கிக் கொண்டு சென்றார். ஒரு கட்டத்தில் பிடிமானம் இல்லாத காரணத்தினால் நடுவழியிலேயே கீழே விழுந்தார். நல்வாய்ப்பாக பெட்ரோல் பங்க் ஊழியர் சீராய்ப்பு காயங்களுடன் உயிர் தப்பினார். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து பங்க் ஊழியர் அனில் கண்ணூர் டவுன் போலீசில் புகார் அளித்தார். அதற்குள் பங்க் ஊழியர் மீது காவலர் காரை ஏற்றிய சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனிடையே புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் காவலர் சந்தோஷ்குமார் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மேலும் துறை ரீதியான நடவடிக்கையாக காவலர் சந்தோஷ்குமார் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாகவும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் போலீஸ் கமிஷனர் அஜித்குமார் தகவல் தெரிவித்தார். கேரளாவில் பெட்ரோலுக்கு பணம் கேட்ட பங்க் ஊழியர் மீது காரை ஏற்றி கொல்ல முயன்ற காவலர் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளது அம்மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.